Hi all, welcome back to Sai Sathvik Lifestyle. இந்த பதிவில் எங்களுடைய ஒரு ட்ராவல் vlog-ஐ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்களோட வெக்கேஷனுக்கு நாங்கள் இந்த முறை எங்கே பிளான் பண்ணியிருந்தோம், எங்கே போகணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சதாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். எங்களோட ட்ரிப்பு எங்கே அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவோட மிடில் சொல்கிறேன். ஏர்லி மார்னிங் 7 o'clock போல் ஏர்போர்ட் ரீச் பண்ணிட்டோம். எங்களோட ட்ரிப்புக்காக, அதாவது ஏர்போர்ட்டில் நம்ம செக்இன் பண்ணுறது ஒரு 2 hours before check in பண்ணிடலாம் இல்லைங்களா, அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏர்லி மார்னிங் சென்னையில் செம்ம வெயில் இருந்தாலும் நமக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போக போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட ஏர்போர்ட்குள்ளே வந்தாச்சு. எங்களோட பேக்கேஜஸ் எல்லாம் போட்டாச்சு. இப்போது நிம்மதியாக போய் ஒரு இடத்துல உட்கார போகிறோம். நம்மளோட ட்ரிப் எங்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்பவே ஆவலாக இருப்பீங்க. ஆமாங்க, நம்மளோட Trip to Shirdi, Shirdi சாய்பாபாவை பார்க்கறதுக்காகத்தான் நாங்கள் இப்போது சென்னையிலேருந்து கிளம்பியிருக்கோம். பாபாவை பார்க்கறது அப்படின்னாலே பரவசம்தான். பாபாவை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட எங்களோட இந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மே மாதம் 18th, 19th, 20 and 21 4 நாள் எங்களோட ட்ரிப். இந்த வெக்கேஷனை வந்துட்டு சாய்பாபாவோட சேர்ந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக பாபாவை தரிசனம் பண்ணி கிளம்பலான்னு சொல்லி பாபாவை ஓம் சாய்ராம்னு சொல்லி சென்னை மண்ணிலிருந்து கிளம்பியாச்சு. எவ்வளோக்கு எவ்வளவோ சீக்கிரமாக போய் சேர்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பாபாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. இருந்தாலும் எங்களோட ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா கனெக்டிங் ஃப்ளைட் வந்து ஹைதராபாத் போயிட்டு ஹைதராபாத்லேருந்து ஒரு 2 hours later from Hyderabad to Shirdi ஒரு 11 o'clock போல் நாங்கள் ஹைதராபாத் ரீச் பண்ணியாச்சு. இங்கே கொஞ்சம் குட்டி குட்டி விண்டோ ஷாப்பிங்கெல்லாம் பண்ணிவிட்டு இங்கேயே வந்து நமக்கான லஞ்சையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பிஃபோர் போர்டிங் அங்கே கொஞ்சம் சின்ன சின்ன விண்டோ ஷாப்பிங்கெல்லாம் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மே மந்தில் பார்த்திங்கன்னா எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி வருது. முடிஞ்ச அளவுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகணுன்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணுவோம். மோஸ்ட்லி எங்களோட ட்ரிப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பாக தான் இருக்கும். அந்த நேரம் காத்திருந்த நேரம் வந்தாச்சு. ஹைதராபாத்லேருந்து ஷீரடியை நோக்கி நாங்கள் கிளம்பியாச்சு.
எவ்வளவு சீக்கிரமாக நாம் ஷீரடி மண்ணை மிதிக்க போகிறோம், பாபாவினுடைய தரிசனத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பாபாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாம் நினச்சாலும் பாபா நம்மளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு பக்தரையும் ஷீரடி மண்ணை நோக்கி அவர் இழுத்துடுவாரு. அந்த பாக்கியம் இந்த முறை எங்களுக்கு அமைஞ்சது. இந்த ஃப்ளைட் வந்து ஷீரடி மண்ணை தொட்டதையே நான் பாபாவினுடைய மண்ணை தொட்ட அந்த பரவசத்தை அடைஞ்சோம். பாபா எங்களை வரவேற்கிறதுக்காக ஷீரடி ஏர்போர்ட்ல welcome to Shirdi அப்படின்னு காத்துட்டு இருந்ததா நான் உணர்ந்தேன். ஆமாங்க, பாபாவினுடைய மண்ணை மிதிச்ச இந்த நேரத்துல நாம அடையக்கூடிய பரவசம் அப்படிங்கிறது வார்த்தையில சொல்லி மாளாது. இப்படி ஒரு நாளுக்காகத்தான் காத்துட்டு இருந்தேன் பாபா அப்படின்னு சொல்லி இந்த மண்ணை மிதிச்சதையே பாபாவை பார்த்ததா உணர்ந்தோம். இங்கேருந்து ப்ரீபெய்ட் டாக்ஸி புக் பண்ணி ஷிரடி ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர்ஸ் ஷிரடி சாய்பாபாவினுடைய ஆலயம் இருக்கக்கூடிய ஷிரடி. நாம் வந்து இங்கேருந்து இவங்க ஏர்போர்ட்டில் ப்ரீபெய்ட் டாக்ஸி பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு சிலர் 400, 500. நாங்கள் சென்னையிலேருந்தே புக் பண்ணியிருந்ததுனால they charge 500 rupees. நாங்கள் பாபாவை பார்க்குறதுக்காக ஏர்போர்ட்லேருந்து ஷீரடி மண்ணை நோக்கி எங்களுடைய பயணம் தொடங்கி விட்டது. நாங்கள் இங்கே சென்னையிலேருந்தே ஆன்லைன்லேயே வந்து பாபாவினுடைய தரிசனத்துக்கு, ஆரத்திக்கு எல்லாமே புக் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால நிம்மதியாக ரிலாக்ஸ்டாக வந்து சேர்ந்தாச்சு. இங்கே நாம் தங்கி இருந்த ஹோட்டலுக்கு வந்து நம்மளுடைய லக்கேஜஸ் எல்லாம் போட்டு ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் நாங்கள் தங்கியிருந்த இடத்துல இருந்து பாபாவினுடைய தரிசனத்தை பார்க்கறதுக்காக ஒரு சின்ன ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் இருந்தாலும் முதல்ல தெரியல அப்படிங்கிறதுனால ஒரு ஆட்டோவில் ட்ராவல் பண்ணோம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் விதின் 5 மினிட்ஸ்லேயே பாபாவை ரீச் பண்ணுற, அதாவது பாபா தரிசனத்துக்கான கேட் இருக்கக்கூடிய இடத்த அடையக்கூடிய அந்த மாதிரியான டிஸ்டன்ஸில் தான் தங்கி இருந்தோம். இருந்தாலும் இடம் வழி தெரியணுன்றதுக்காக ஆட்டோவில் ட்ராவல் பண்ணி ஒரு வழியாக பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. அன்னைக்கு 18th அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு ஷேஜ் ஆரத்திக்கு தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் ஈவினிங் சீக்கிரமாகவே நாம் ஷிரடியை ரீச் பண்ணிட்டதுனால நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லி ஒரு ஃப்ரீ தர்ஷன், அதாவது தர்ம தர்ஷனில் பாபாவை நாம் ஒரு தரிசனம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை பார்க்கறதுக்காக கிளம்பியாச்சு. ஷிரடியில் பார்த்தீங்கன்னா தர்ம தர்ஷனுக்கான கேட் நம்பர் பார்த்தீங்கன்னா கேட் நம்பர் 7. அந்த கேட்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வெளியில் நம்மளுடைய செல்ஃபோன்ஸ் வைக்கிறதுக்கான லாக்கரும் செப்பல்ஸ் வைக்கிறதுக்கான ஸ்டாண்டும் இருக்குது. இந்த இடத்துல நாம் வச்சிட்டோன்னா நாம் நிம்மதியாக சேஃபாக வச்சிட்டோன்னு சொல்லி அந்த கேட்லேயே உள்ள நாம் நுழைஞ்சிட்டோன்னா பாபாவினுடைய தரிசனத்தை நாம் பார்க்கலாம். ஷிரடியில் வந்துட்டு பாபாவினுடைய தரிசனத்தை பார்க்கறதுக்கு இந்த கேட் வரைக்கும் தான் நம்மளோட ஃபோனை வந்துட்டு கொண்டு போக முடியும். அதுக்கு மேலே நாம் ஃபோனை லாக்கரில் வச்சுட்டா பாபாவினுடைய சமாதி மந்திர் இருக்கக்கூடிய அந்த டெம்பிள் இதெல்லாம் வந்து என்னால் வந்து கவர் பண்ண முடியல. உங்களுக்கு கோவிலுடைய ஆரத்தி மற்றும் தரிசனம் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் பை ஒரு 5:15 5:30 போல் க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். நிற்க ஆரம்பித்து போயிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா 6:30க்கு பாபாவினுடைய ஆரத்தி ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஈவினிங் ஆரத்தி, தூப் ஆரத்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஆரத்திக்காக தான் நாங்கள், that is நாங்கள் சாதாரணமாக ஃப்ரீ தர்ஷனில் பாபாவை தரிசனம் பார்த்துடலான்னு சொல்லி தான் உள்ளே என்ட்ரானோம். ஆனால் it takes more than 40 minutes 45 minutes அப்படியே ஆயிடுச்சு. கிட்ட கிட்டக்க வந்து 6:15 அந்த மாதிரி டைம் ஆயிட்டதுனால ஆஹா ஆரத்தி வந்துருமே, நமக்கு தரிசனம் பார்க்க முடியுமா, லேட் ஆகுமான்னு கொஞ்சம் டென்ஷனாக ஆரம்பிச்சது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாபாவினுடைய தரிசனத்துக்காக போன எங்களுக்கு பாபாவினுடைய ஆரத்தியை பார்க்கறதுக்கான பாக்கியம் கிடைச்சது. ஏன்னா இந்த முறை ட்ரிப்ல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்னதான் ஆன்லைன்ல புக் பண்ணணும்னு நினைச்சாலும் ஒரே ஒரு ஆரத்தி, 2 தர்ஷன், ஒரு பூஜா அந்த மாதிரி கொஞ்சம் லிமிட்டேஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால எங்களோட இந்த 4 நாள் ட்ரிப்ல ஒரு நாள் ஆரத்திக்கும் 2 தரிசனத்துக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சத்யநாராயண பூஜைக்கும் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். மற்றபடி பாபாவை பார்க்கணும் அப்படின்னா எல்லாமே தர்ம தரிசனத்தில், ஃப்ரீ தரிசனத்தில் தான் பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சுது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாபாவை தர்ம தரிசனத்தில் பார்க்கறதுக்கான பாக்கியம் நாம் தரிசனம் மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த க்யூவில் வெயிட் பண்ண நேரமே பாபாவை கிட்ட கொண்டு போக கொண்டு போக ஆரத்தி நேரத்தை நெருங்கிட்டோம். தூப் ஆரத்தி, பாபாவினுடைய தூப் ஆரத்தியை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. எந்த விதமான புக்கிங்கும் இல்லாம சாதாரணமா தரிசனம் பண்ணணும்னு நினைச்சு போனதுக்கே பாபா அவருடைய ஆரத்தியை காமிச்சு ரொம்பவே மகிழ செய்தார். பாபாவை நாம ஒரு படத்துல பார்த்தாலே பாபாவை நேரடியா பார்க்கக்கூடிய அந்த சந்தோஷத்தையும் திருப்தியையும் கொடுப்பாரு. யோசிச்சு பாருங்களேன், பாபாவை நேருக்கு நேரா அந்த சாயங்கால நேரத்துல நல்ல ஒரு பச்சை வண்ண நிறத்துல பாபா ஜொலி ஜொலிக்க அவருடைய தூப் ஆரத்திய கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. பாபாவினுடைய அந்த ஆரத்தி தரிசனத்தை பார்த்துட்டு மன மகிழ்ச்சியோட நெகிழ்வோட வெளியில வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் வரும்போதே ஆல்மோஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 8 o'clock கிட்ட வந்துருச்சு. நாம் ஏற்கனவே பாபாவினுடைய ஷேஜ் ஆரத்திக்கு புக் பண்ணியிருக்கோம். ஷேஜ் ஆரத்தி பார்த்தீங்கன்னா நைட்டு 10 o'clock தான் ஆரத்தி டைம். ஆனால் நாம் க்யூவில் அதுக்கு முன்னாலேயே நின்று நாம் ஒரு 8:30 போல் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே 9:30க்கு வந்தால் போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாம் சீக்கிரமாக நின்னோன்னா பாபாவினுடைய ஆரத்தியை ரொம்பவே கிட்டக்க போய் தரிசனம் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு டேர்ம்ஸ் அங்கே இருந்தது. 9:45 போலவே நாம் பாபாவினுடைய அந்த மெயின் ஹால் ரீச் பண்ணியாச்சு. பாபாவினுடைய இரவு ஆரத்தியை கண் குளிர பார்த்து ரொம்பவே சந்தோஷத்தோட வெளியே வந்தாச்சு. நான் வெளியில் வந்துட்டு அங்கேயே கேட் நம்பர் 7 அந்த பக்கம் வெளியில் வந்து செப்பல் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா Sai நெய்வேத்தியம்னு சொல்லி ஒரு ஹோட்டல். பாபாவினுடைய தரிசனத்தை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி மன நிறைவாக நமக்கு பிடிச்ச மாதிரி ரைஸ் வெரைட்டிஸ், ரோட்டி வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிள் இருந்தது. நல்லபடியாக திருப்தியாக பாபாவே சாப்பாடு போட்ட மாதிரி சாப்பிட்டுட்டு அந்த நைட் டைம் பார்த்தீங்களா, நாங்கள் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock கிட்டக்க இருக்கும். இருந்தாலும் ஷீரடி அப்படியே ஜெகஜோதியாக ஜொலிக்குது. எங்களுடைய இந்த பயணம் இன்னைக்கு நைட்டு 11:15க்கு முடியுது. நாளைக்கு காலையில் பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ போய் நைட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தூங்கி எழுந்து நாளைக்கு காலையில் எங்களுக்கு 9 o'clockலேருந்து 10 o'clock வரைக்கும் சத்யநாராயணா பூஜை இருக்குது. அதை தொடர்ந்து 11 o'clock போல் எங்களோட தர்ஷனை நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். இந்த ஷீரடி யாத்திரையை வந்து பார்ட் 1 இதோட நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நாளைக்கு கார்த்தால சத்யநாராயணா பூஜை, அதுக்கப்புறமா வந்து பாபாவினோட தரிசனம், இதெல்லாம் பார்க்கறதுக்கு கிளம்புவோம். இந்த பதிவை நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.